அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முந்தைய பதிவில் குறிப்பிட்டது போல மன நிம்மதி ஏற்பட அருணகிரிநாதரின் பாடல்கள் நமக்குள்ளேயே ஒரு புதிய தெம்பையும் மன திருப்தியையும் கொடுக்கும். ஆன்மீக முன்னேற்றத்தால் மன அமைதி ஏற்படுத்தி கொள்ள முடியும். இதற்கு தேவை சாத்வீகமான உணவு, சாத்வீகமான பழக்க வழக்கங்கள். ரொம்ப மனசு தளர்ந்து போய் நம்பிக்கை இழந்து இருக்கும்போது நல்ல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நூல்களை படிக்கலாம், நீண்ட நேரம் பிரார்த்தனை பண்ணலாம். தியானம், கீர்த்தனைகள் புதிய தெம்பை கொடுக்கும். மன நிம்மதி வேண்டும் என்று சிலர் மது அருந்துதல், தூக்க மாத்திரைகள் என்று தவறான வழிகளில் சென்று தங்கள் கவலைகளை மறக்கலாம் என்று தப்பு கணக்கு போடுகிறார்கள். அந்த தீர்வு வியாதியை காட்டிலும் மோசமானதாகும். அதைவிட தற்கொலை எண்ணம் மகா முட்டாள்தனம். அப்புறம் என்ன, பிசாசாக அலைய வேண்டியதுதான். அது எல்லாவற்றையும் விட அதிக மோசமான நிலை. மாறாக ஆன்மீகத்தில் ஈடுபட எண்ணத்தை வளர்த்து கொண்டால் மன அமைதியை அடைய முடியும். லௌகீக நிலையில் ஒரு சில நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் மட்டுமே பழகுங்கள். பழக்கத்தை அதிகமாக்காதீங்க. அதே சமயம் எவரோடும் நெருங்கி பழகாதீங்க. ஏன்னா இன்னைக்கு நட்பாக இருக்கிறவங்க நாளை எதிரியாக மாறுவாங்க. எதுவுமே நிலையானது இல்லைங்க. எல்லா எல்லா விதமான தேவையற்ற பேச்சுக்களையும் விட்டுடுங்க. அளந்தே பேசுங்க. களங்கமில்லாத நல்ல நோக்கம் கொண்ட வார்த்தைகள் கூட சில சமயங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு பிரிவை உண்டாக்குகிறது, மன நிம்மதியை கெடுக்கிறது. விவாதம் செய்யாதீங்க. அது உங்களுக்கு எந்த விதமான உருப்படியான தீர்வையும் தராது. அவங்க அவங்க தான் பெரிய ஆள் என்ற ஆணவத்தை தான் உண்டாக்கும். முடிவில் மற்றவர்களிடையே பகையைத்தான் உண்டு பண்ணும். ஒருவர் நமது நம்பிக்கைக்கு உரியவராக இருப்பார் என்று எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை தான் உண்டாக்கும். மிஞ்சுவது மன உளைச்சல் தான். நாம் எந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கிறோமோ அதில் துன்பப்பட்டு தான் ஆக வேண்டும். நம் இன்ப துன்பத்தின் அளவை கூட்டவோ குறைக்கவோ யாராலும் முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பூர்வ ஜென்ம வினையினால் ஆளப்படுறோம். இதை புரிந்து கொண்டால் உங்களை பற்றியோ மற்றவர்களை பற்றியோ கவலைப்பட மாட்டீங்க. கவலைங்கிறது நம் ஜீவசக்தியை உறிஞ்சி நம்மை தளர்ச்சி அடைய வைத்துவிடும். உங்களது ஒவ்வொரு மோசமான நிலைமையிலும் உங்கள் உதவிக்கு மற்றவர்கள் ஓடி வருவார்கள் என்று தயவு செய்து எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்குள் இருக்கும் கடவுளுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் சிந்தியுங்கள். நேர்மையாக இருங்கள். உண்மையை பேசுங்கள்.
இந்த ஏமாற்றுறாங்கல்ல மற்றவங்கள, அது சுயநலம், பிறரை பற்றி தவறாக சித்தரித்தல், இல்லாததை இருக்கிறதா சொல்லி புறம்பேசி ஒருவர் மன நிம்மதியை கெடுக்கிறது, பிறர் துன்பத்தை கண்டு மனதளவில் சந்தோஷப்படுறது, இந்த மாதிரி இழிகுணங்கள் கொண்டவர்களை அறவே ஒதுக்கி விடுங்கள். பிறகு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக முன்னேற்றம் வேகமாக வளரும். நீங்கள் விரும்பும் அனைத்து மன நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். கடவுளிடம் நம்பிக்கை வைத்து தொடர்ந்து செல்லுங்கள். கடவுள் துணை இருந்தால் உலகமெல்லாம் எதிர்த்தாலும் நீங்கள் வெற்றியடைவீர்கள். கடவுளின் நட்பை பெறுங்கள், அதுவே மிகச்சிறந்த செல்வம். அதை பெற்றுவிட்டால் மன அமைதி உங்களுடையது தான். நமக்கெல்லாம் மேலே ஆண்டவன் ஒருவன் இருக்கிறாங்க. நம்மையெல்லாம் இயக்குவது அவன்தான். அவன் ஆட்டுகிறபடி தான் நாம் ஆடிக்கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். இதில் நாம் சாதித்தது என்று எதுவுமே இல்லை. எந்த தெய்வமும் நம்மளை தண்டிக்கிறதும் இல்லை, அழிக்கிறதும் இல்லை. ஆனால் காலம் அதன் கடமையை சரியாக செய்யுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.